அவர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய மலர் தீர்வு பார்த்தீங்கன்னா அக்ரிமணி. அக்ரிமணின்றவங்களுக்கு அந்த மனப்பான்மை இருந்து அவங்க அந்த ஃப்ளவர் ரெமெடி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய பண தேவைகள் வந்து நன்றாக பூர்த்தி ஆகும். அதாவது இவர்கள் வந்து யாருக்கிட்டேயுமே வந்து அவ்வளோவா மிங்கிள் ஆக மாட்டாங்க. எல்லாம் என் பிரச்சனை எல்லாமே என் மனசுக்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்லி மன உளைச்சல் மனசுக்குள்ளேயே போட்டு என்ன சொல்லுவாங்கன்னா மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கேரக்டர் இருக்கக்கூடியவங்க அக்ரிமணி சாப்பிட சாப்பிட மனம் விட்டு பேச பேச, ஏன்னா மனம் விட்டு பேசினா தான் வியாபாரமே நல்லபடியாக நடக்கும் அவங்களுக்கு இல்லையா? அப்போது அந்த மாதிரியான மனநிலை இருப்பவர்கள் அக்ரிமணி எடுக்க எடுக்க தனக்கேற்ற வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கேற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உருவாக்கி கொடுக்கறதுக்காக இந்த அக்ரிமணின்ற ஒரு மலர் தீர்வுகள் உங்களுக்கு பயன்படும். மனம் விட்டு பேச பேச தான் வியாபாரமே நடக்கும். ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சுட்டு உம்முன்னு மூஞ்சி அப்படியே வச்சுட்டே இருந்தோம்னா வியாபாரம் எப்படி நடக்கும்? மனம் விட்டு பேச மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வெளியே வர, நன்றாக மக்கள் கூட பழக எல்லாத்துக்குமே வந்து அக்ரிமணி பயன்படும். அந்த மாதிரியான மனநிலையில் இருப்பவர்கள் அக்ரிமணி தொடர்ந்து எடுக்க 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 இவர்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க இவர்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.